operation sindoor இப்போ உலகமே அது வந்து பரபரப்பாக பேசப்படுற ஒரு விஷயமா இருக்கு. இந்தியாலேயே இந்த மாதிரியான ஒரு விஷயம் வந்து கார்கில் வாருக்கு அப்புறம் இது ஒரு பெரிய இம்பாக்ட் கிரியேட் பண்ணியிருக்கு அப்படின்னு தான் சார் சொல்லணும். இது
மாட்டிட்டு முழிக்க போகிறோம், அவ்வளோதான் தெரியும். யுத்தங்கள் வந்து தீர்வுகளை கொடுத்ததே கிடையாது, அதை மாத்திரம் ஞாபகம் வச்சுக்கணும்.
அதான் சார் operation sindoor அப்படின்னா மீனிங் என்னன்னு தெரியுமா சார்?
அது ஆப்ரேஷன் சிந்தூர் புந்தூர் எது வேணாலும் போட்டுங்க, ஆப்ரேஷன் ராமா ஆப்ரேஷன் சீதா எது வேணாலும் போட்டுங்க. இதில் சனாதனத்தை எவ்வளோ பரப்பீங்க, எங்களுக்கு ஆட்சேபனை இல்லை.
சார் சிந்தூருக்கு மீனிங்கே நீங்க புரிஞ்சுக்கல சார் இன்னும்.
என்ன
சிந்தூர் அப்படின்னாலே வந்து நெற்றியில வெற்றி வகுட வைக்கிற ஒரு குங்குமம்.
இந்த சிந்தூர் வைக்கிறது பொட்டு வைக்கிறதுங்கிறதெல்லாம் தென்னாட்டில் தான். கொஞ்சம் அவசரப்படாதீங்கம்மா, பதறாதீங்க.
நார்த் இந்தியன்ஸ்
உங்கள் ஆளை நான் காப்பாற்றிடுறேன், நீங்கள் செய்யறதா ரைட்டு.
ஏன் ஆளு ஏன் ஆளுன்றீங்க?
நாங்கள் ஏன் தடுமாறுறீங்க, கொஞ்சம் இருங்க. ஆப்ரேஷன் வந்து ஒரு பொதுவாக ஒரு பேரை வச்சிருக்கலாம்ல, என்னத்துக்கு அதில் உங்கள் சனாதனத்தை ஏன் நுழைக்கிறீங்க? அதுலேயே தெரியலையா? அடிப்படையில் உங்களுடைய யுத்தத்தில் வந்து நீங்கள் மக்களை காப்பாற்றுறத விட உங்கள் மதத்துக்கான இதை கொடுக்கறது தான் முக்கியமாக இருந்திருக்கு.
சிந்தூர்ன்றதுல கூட சனாதனம்ன்றீங்க.
ஆமாம், கிறிஸ்தவ பெண்களுக்கு பொட்டு வைக்க மாட்டாங்க, முஸ்லீம் பெண்களுக்கு இது வைக்க மாட்டாங்க, ஜெயின பெண்கள் வைக்க மாட்டாங்க. அந்த பெண்கள் செத்தா பரவாயில்ல, அந்த பெண்கள் கணவன் இழந்தா பரவாயில்லைங்கிறது அர்த்தமா அதுக்கு?
ஒரு சைட்ல இருந்து நமக்கு வந்து ஒரு பிரச்சனை கிரியேட் பண்ணிட்டே இருக்கும்போது இந்தியா மாதிரி ஒரு பாப்புலேஷன் உள்ள இருக்கிற ஒரு நாடு வந்து அமைதியா இருக்கணும்னு நீங்க எதிர்பார்க்கறீங்களா? அப்போ
அமைதியாக இருக்க முடியாது. உக்ரைனில் வந்து பாப்புலேஷன் குறைச்சல், அங்கே இடிக்கிறது கட்டடங்கள் மட்டுமே, மக்கள் அல்ல. குண்டு போடுறாங்கன்னா ஒரு ஏவுகணை தாக்குதலில் வந்து கட்டடம் இடிஞ்சு விழுது, எவ்வளோ பேர் செத்தாங்கன்னா இன்னொரு 50 பேர். அதே இங்கே போட்டிங்கன்னாக்கா கட்டடங்கள் 10 கட்டடங்கள் இருந்து செத்தவர்கள் 1000 பேர். நம்ம ஆளு செத்து போனதான் நம்ம கணக்கில் எடுக்கணும்.
சொல்லுங்க.
இப்போ என்னுடைய ஒரே கேள்வி, அந்த தீவிரவாதிகளை சாதாரணமாக நம்ம எடுக்க முடியாது. பாகிஸ்தானிலிருந்து 240 கிலோமீட்டருக்கு உள்பக்கம் உள்ள இருக்கிறது வந்து பகல்காம். 240 கிலோமீட்டர் அதில் வந்து காரு பஸ் எல்லாம் போகிறதுக்கு வசதி இல்லாத நடந்தே தான் வர வேண்டிய அளவில் பல பகுதிகள் இருக்கக்கூடிய பகுதி அது. சரியான பாதைகள் இல்லாத ஒரு ஊர். அந்த இடத்துல இந்திய இராணுவத்தினுடைய கண்ணில் மண்ணை தூவிட்டு, உளவுத்துறையுடைய கண்ணில் மண்ணை தூவிட்டு, உள்துறையுடைய அமைச்சருடைய கண்ணில் மண்ணை தூவிட்டு, amit shah வுடைய கண்ணில் மண்ணை தூவிட்டு, amit shah கொடுத்த நம்பிக்கையின் அடிப்படையில் போன 25 சுற்றுலா பயணிகள் செத்து போகிறதுக்கு காரணமாக இருக்கிற அளவுக்கு அவங்க தீவிரமாக இருந்திருக்காங்க. ஒருத்தனை கூட 15 நாளாச்சு பிடிக்கல, யாருன்னு கூட நமக்கு தெரியாது. நீங்க என்ன சொன்னீங்க? காஷ்மீரில் அமைதி திரும்பி விட்டது, சுற்றுலா பயணிகளே போங்கள். யார் சொன்னது? உங்க amit shah சொன்னார். பிரகாஷ் ராஜா தான் கேட்டாரு, நீதானேயா சொன்னார். அதை நம்பித்தானே இந்த சுற்றுலா பயணிகள் போனாங்க. இவ்வளவு பலவீனமா இருக்குது நம்ம இராணுவம், உளவுத்துறை, உள்துறை, இதெல்லாம் இவ்வளவு பலவீனமா இருக்குதா அப்படிங்கிறதான் என்னுடைய கேள்வி. இதுக்கு பதில் சொல்லணும். மைட்டி இந்தியன் ஆர்மின்லாம் சொல்லிட்டு இருந்தீங்க, உங்க கண்ணில் மண்ணை தூக்கிட்டு ஒரு 20 தீவிரவாதி போயிருக்காங்கன்னா அந்த தீவிரவாதி எவ்வளவு சக்தி வாய்ந்தவனா இருக்கும்.
ரெண்டு உலக யுத்தங்கள் நடந்தது. ரெண்டு உலக யுத்தத்திலே இந்தியாவும் வந்து நம்ம மாட்டவே இல்லை. இந்தியா சைனா ரெண்டுக்குமே வாரை பற்றி தெரியாது. இந்தியாவை தாக்கல. முதல் உலக யுத்தத்திலையும் தாக்கல, ரெண்டாவது உலக யுத்தத்திலையும் தாக்கல. ஒரே ஒரு குண்டு வந்து தவறி விழுந்து திருவல்லிக்கேணியில் குண்டு போட்டான் ஜப்பான்காரன். இந்தியாவினுடைய வீரமும் தமிழருடைய வீரத்துக்கு அதுதான் பெரிய எடுத்துக்காட்டார். குண்டு விழுந்த மறு நிமிஷம் சென்னையில் ஒரு ஈக்காக்காய்.
இப்ப கூட சைனா வந்து மறைமுகமா பாகிஸ்தானுக்கு ஹெல்ப் பண்ணதா சார்?
அப்படிதான் இருக்கும்.
BBT Cinema நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளோட Dr.Kanthraj sir தான் இருக்காரு. நிகழ்ச்சிக்கு போகலாம். சார் வணக்கம். operation sindoor இப்போ உலகமே அது வந்து பரபரப்பாக பேசப்படுற ஒரு விஷயமா இருக்கு. ஏன்னா எங்கெங்கேயும் நம்ம வந்து இந்த வார் பற்றி கேட்டுட்டு தான் இருக்கோம். இந்த உக்ரைன் ரஷ்யா வார் ஆகட்டும் சரி, இல்லை இந்த ஹமாஸ்ல நடக்கிற ஒரு விஷயமா இருக்கட்டும், அதெல்லாம் நம்ம கேட்டுட்டு தான் இருக்கோம். ஆனால் இந்தியாலேயே இந்த மாதிரியான ஒரு விஷயம் வந்து கார்கில் வாருக்கு அப்புறம் இது ஒரு பெரிய இம்பாக்ட் கிரியேட் பண்ணியிருக்கு அப்படின்னு தான் சார் சொல்லணும். இதை நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
மாட்டிட்டு முழிக்க போகிறோம், அவ்வளோதான் தெரியும். யுத்தங்கள் வந்து தீர்வுகளை கொடுத்ததே கிடையாது. அதை மாத்திரம் ஞாபகம் வச்சுக்கணும். எந்த யுத்தமும் தீர்வுகளுக்கு யுத்தம் வந்து காரணமாக இருக்க முடியாது. அதனால் நல்லதா கெட்டதாங்கிறது வந்து நாங்கள் இருந்து பார்க்க போகிறோமா தெரியல, நீங்கள்லாம் இருந்து பார்ப்பீங்க, அனுபவிப்பீங்க, தெரியும்.
சார் இது
உக்ரைன் வார் சாதாரணமாக தான் ஆரம்பிக்கப்பட்டது. இன்றைக்கி ரஷ்யா வெளியில் வர முடியல, உக்ரைனால் வர முடியல, மாட்டிக்கிட்டு முழிக்கிறாங்க.
ம்
பாலஸ்தீன வார் எனக்கு விவரம் தெரிஞ்ச நாள்லேருந்து நடந்துக்கிட்டு இருக்கு.
ம்
இன்றைக்கி உள்ளதுக்கு முடிவே இல்லை. இஸ்ரேல் பாலஸ்தீனங்கிறது நடந்துக்கிட்டே இருக்கு.
ம்
அது மாதிரி பல யுத்தங்கள் போய்கிட்டே இருக்குது.
சார் நடந்துக்கிட்டே தான் இருக்குன்னு நீங்க சொல்றீங்க.
அதான்
ஆனா இந்தியால அந்த மாதிரி எதுவுமே இப்ப நம்ம வந்து பண்ணலையே சார்.
இப்போ இது வந்து இப்போ வந்து கார்கில் நீங்களே வரிசையாக சொல்கிறீங்களே, கார்கில் வந்தது, புல்வாமா வந்தது, இப்போ இது வந்துருக்குது.
கார்கில் வார் நடந்து தொடர்ந்து இப்ப அவங்க ஒரு சைட்லேருந்து நமக்கு வந்து ஒரு ஒரு வந்து ஒரு பெரியாத ஒரு பிரச்சனை கிரியேட் பண்ணிட்டே இருக்கும்போது இந்தியா மாதிரி ஒரு பாப்புலேஷன் உள்ள இருக்கிற ஒரு நாடு வந்து அமைதியா இருக்கணும்னு நீங்க எதிர்பார்க்குறீங்களா அப்போ?
அமைதியாக இருக்க முடியாது.
ஆ.
அதைத்தான் நான் சொல்ல வர்றேன். உக்ரைனில் வந்து பாப்புலேஷன் குறைச்சல், அங்கே இடிக்கிறது கட்டடங்கள் மட்டுமே, மக்கள் அல்ல.
ம்
ஒரு ஒரு குண்டு போடுறாங்கன்னா ஒரு ஏவுகணை தாக்குதலில் வந்து கட்டடம் இடிஞ்சு விழுது. எவ்வளோ பேர் சேர்த்தாங்கன்னா 250 பேரும்பாங்க. அதே இங்கே போட்டிங்கன்னாக்கா கட்டடங்கள் 10 கட்டடங்கள் இருந்து செத்தவர்கள் 1000 பேரும்பாங்க.
ம்
மக்கள் தொகை அதிகம், மக்கள் உயிர் சேதம் பெருசாக இருக்கும்.
ம் இந்தியால
ஆமாம். ரெண்டாவது நமக்கு நவீன உலகத்தில் 2 உலக யுத்தங்கள் நடந்தது. ரெண்டு உலக யுத்தத்திலே இந்தியாவும் வந்து நம்ம மாட்டவே இல்லை. இந்தியா சைனா ரெண்டுக்குமே வாரை பற்றி தெரியாது,
தெரியாதுன்னே சொல்றீங்களா?
பங்கெடுத்துக்கல. நம்ம இந்தியாவை தாக்கல.
ம் ம்
முதல் உலக யுத்தத்திலையும் தாக்கல, ரெண்டாவது உலக யுத்தத்திலையும் தாக்கல. ஒரே ஒரு குண்டு வந்து தவறி விழுந்தது.
திருவல்லிக்கேணியில் குண்டு போட்டான் ஜப்பான்காரன், தெரியுமில்ல?
<laughs> ஆ.
அந்த செகண்ட் வேர்ல்டு வாரில் இந்தியாவினுடைய வீரமும் தமிழருடைய வீரத்துக்கு அதுதான் பெரிய எடுத்துக்காட்டாக இருந்தது.
ஓகே சார்.
குண்டு உளுந்த மறு நிமிஷம் சென்னையில் ஒரு ஈக்காக்கா இல்லை, சென்னையிலே யாரும் இல்லை.
சென்னையில்.
என் மனைவியினுடைய தாத்தா அதில் தான் பெரும் பணக்காரரானார்.
என்ன சார் சொல்றீங்க?
செகண்ட் வேர்ல்டு வாரில் சென்னை விட்டு அத்தனை பேர் காலி பண்ணிட்டாங்க. என் மனைவியெல்லாம் பிறக்கலப்போ. இவங்க என் மனைவியினுடைய அப்பா குடும்பம் பூராவும் திருப்பத்தூருக்கு குடிபெயர்ந்துட்டாங்க.
ம்.
உள்ளூர் அது நாத்தார்காடு திருப்பத்தூருக்கு போயிட்டாங்க. இவர் மாத்திரம் இங்கே இருந்தார்.
ம்.
இருந்துட்டு என்ன பண்ணாருன்னா, அவன் பெரிய பெரிய பங்களா, கையில் இருக்கிற காசு கொடு சார், 50 ரூபா தான் இருக்குது, கொடு சார், இந்த வீட்டை எடுத்துக்கோ. மிகப்படுத்தி சொல்கிறேன். அவங்க தாத்தா வாங்கி போட்டாருமா, சொன்னால் நம்ப மாட்டீங்க. லயோலா காலேஜ் காம்பவுண்டில் ஆரம்பித்து இன்றைக்கி இருக்கிற வள்ளுவர் கோட்டம் அப்படியே வந்து இந்த பக்கம் தாஜ் கோரமண்டலுக்கு ஏற்று அப்படி இருக்கிற இன்கம் டேக்ஸ் ஆஃபீஸ் வரையில் இருக்கிற அத்தனை நிலமும் அவர்களுக்கு சொந்தம்.
ஸோ இந்த மாதிரி செகண்ட் வேர்ல்டு வாருக்கு அப்புறம் வாங்கின அந்த ஒரு இடம்ன்றீங்களா?
அவ்வளவும். அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி இருக்கிற Sathyamurthy Bhavan,
ம். இந்த Sterling road.
General Petters road, Midland theatre, அது அந்த வருஷம் பூரா, ஆப்போசிட்டில் இருக்கிற வருஷம் பூரா, ஐஸ் ஃபேக்ட்ரி, எல்லாமே அவங்களுக்கு.
ஆ.
அது போக ராயப்பேட்டாவில் எக்கச்சக்கமான சொத்துக்கள். இது போக திருமழிசை கிராமமே அவங்கக்கிட்ட.
திருமழிசை.
உயில் வந்து இவ்வளோ பெருசு, இவ்வளோ பெருசு. செகண்ட் வேர்ல்டு வாரில் ஊரை விட்டு காலி பண்ணிட்டு போனோன்னு அவர் சேர்த்த சொத்துக்கள். அந்த நேரத்தில் அவருடைய மூத்த மகனும் அவருடைய கூட இருந்தார். தொட்டதெல்லாம் தங்கம் ஆகும்னு சொல்கிறாங்க இல்லையா, பகுத்தறிவுக்கு அப்பாற்பட்டு நான் பேசுகிறேன். வெள்ளைக்காரன் வந்து என்ன பிரிட்டிஷு ஒரு 200 பேரல் பெட்ரோல், அது என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் கொடுத்துட்டான்.
ம்.
கொடுத்துட்ட உடனே இவர் போய், அவர் பேர் வெங்கட்ரங்கம்னு பேர், அதை வாங்கிட்டார். அப்போ பெட்ரோலுக்கு பெரிய டிமாண்ட் இல்லை. வாங்கி இது பண்ணோடனே அவங்க அப்பா செல்வரங்கன்னு பேர், அவர் காசை கொண்டு போய் தண்டம் பண்ணிவிட்டார். கண்ணா பண்ணா திட்டுறார். செகண்ட் வேர்ல்டு வார் வந்துருச்சு. 1 லிட்டர் பெட்ரோலு ஒரு 2 பவுன் தங்கத்துக்கு ஈடான விலைக்கு வந்துருச்சு. 200 பேரல் பிச்சுக்கிட்டு போச்சு. நேரம் வரும்போது அதிர்ஷ்டலட்சுமி எப்படியெல்லாம் வருவாங்கிறதுக்கு இதுதான் இது.
சரி சார். இப்போ அது
அதான் என்ன சொல்ல வர்றேன்னா, இந்த யுத்தங்களில் நமக்கு பழக்கமே இல்லை, நமக்கு என்னன்னே தெரியாது.
ம்.
இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் நாம் வந்து முதல் முதலாக சுதந்திர இந்தியா வந்த சுதந்திர இதுக்கு பிறகு நாம் பார்த்த முதல் போர் வந்து சீனா ஆக்கிரமிப்பு 62ஆம் வருஷம்.
ம்.
அதுதான் எங்களுக்கு விவரம் தெரிஞ்ச போது வந்த யுத்தம்.
ம்.
அந்த நேரம் அது ஏன் வந்ததுன்னா, திபெத்தை வந்து சீனா பிடிச்சது, எங்களுடைய பகுதி தான் பிடிச்சது.
ம். ஓகே.
பிடிச்ச உடனே அங்கே குடியரசு அந்த நாட்டினுடைய ராஜாவாக இருந்தவர் வந்து தலாய் லாமாங்கிறவர் பௌத்த மத பிட்சு தலைவர், பௌத்த மதத்தினுடைய தலைவர் அவர் தலாய் லாமா. பிரதம மந்திரியாக இருந்தவர் இன்னொரு புத்த பிட்சு பஞ்சன் லாமா. இவங்க ரெண்டு பேரும் அங்கேருந்து தப்பிச்சு இந்தியாவுக்கு வந்துட்டாங்க. இந்தியாவில் உடனே நேரு என்ன பண்ணார், அடைக்கலம் கொடுத்து அவங்கள சென்னையில் தான் கொண்டு வந்து வச்சுட்டார். இங்கே தான் இருந்தாங்க.
சென்னை அவ்வளோ சேஃபஸ்டான ஒரு
சேஃபஸ்ட் பிளேஸ், ரொம்ப தெற்கு பகுதி கொண்டு வந்து வச்சுட்டாங்க. சைனா சொல்லுச்சு, எங்கள் உள்நாட்டுக்கு தகராறு, இதெல்லாம் நீ தலையிடாது, நீ என்னுடைய நட்பு நாடு, நான் உன்னை பகைச்சிக்க விரும்பலை, மரியாதையாக அவங்க ரெண்டு பேர்த்தையும் அனுப்பிச்சிரு அப்படின்னா. நேரு இருந்து அதெல்லாம் முடியாது, நீ ஆக்கிரமிச்சது நாங்கள் ஏற்றுக்க முடியாது, திபெத்தை ஆக்கிரமிச்சதை ஏற்றுக்க முடியாதுன்னு அவர் பேசினார்.
உள்ள வந்துட்டாங்க.
மக்மோகன் லைன், அதான் சீனா இந்தியாவுக்கு எல்லை.
ம். பிரிக்கிற ஒரு இடம். ம்.
இறங்கி ஏறத்தாழ 1000 மைலுக்கு உள்ளே வந்தாச்சு. நம்மக்கிட்ட அப்போ இருந்ததெல்லாம் ஒவ்வொரு புல்லட்டாக போட்டு ஒவ்வொரு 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 ஆளை சுடுறதுக்கும் ஒரு புல்லட் மாட்டிட்டு எடுத்துட்டு மறுபடியும் புல்லட் போட்டு சுடுற கன்று. அவங்க மிஷின் கன்று வச்சுருக்காங்க, பட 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 படன்னு வைக்கிறேன். அவங்க பாட்டுக்கு வந்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ தமிழ்நாட்டை பொறுத்தவரையிலும் பிரிகேடியர் ராஜான்னு ஒருத்தர் இருந்தார். அவர் வந்து யுத்த களத்தில் இறந்து போயிட்டாருன்ற வதந்தியெல்லாம் வந்துருச்சு. இந்தியா தோத்துக்கிட்டே வருது. நேரு அப்படியே ஷாக்காகி படுத்துட்டார். அப்போ நான் மதுரை மருத்துவக் கல்லூரியில் படிச்சுக்கிட்டு இருக்கேன். எங்கள் ஹாஸ்டலுக்கு நேர் எதிரில் இது கிரவுண்டு, அதுக்கு ஆப்போசிட்டில் இருந்து collector office, Madurai collector office. அப்படியே பார்த்தீங்கன்னா கலெக்டர் ஆஃபீஸ் ஃபுல்லாக தெரியும். என் ரூமில் இருந்து பார்ப்போம். என் ரூம்மேட்டுக்கிட்ட என் ரூம்மேட் சொல்லுவான், ஏய் இந்தியா கொடி தான் பறந்துக்கிட்டு இருக்குதும்பா.
இன்னும் இந்தியா கொடி தான் பறந்துட்டு இருக்கு.
அப்போ இன்னும் சைனா பிடிக்கலையா, இன்னும் நம்ம இதாக தான் இருக்கோம். அந்த அளவுக்கு நிலைமை மோசம் ஆயிடுச்சு. நேரு அந்த பாதிப்பில் தான் நேரு இறந்தே போனார். அதுக்கப்புறம் அப்போ என்ன ஆச்சுன்னா, ரஷ்யா வந்து நமக்கு கை கொடுக்கணும்னு எதிர்பார்த்தோம். ஏன்னா ரஷ்யா கூட நம்ம ரொம்ப நெருங்கியாக இருந்தோம். சைனா ஒரு கம்யூனிஸ்ட் நாடு, ரஷ்யா ஒரு கம்யூனிஸ்ட் நாடு.
ஆஃப்கோர்ஸ்.
நாங்கள் உனக்கு சப்போர்ட் பண்ணி வரமாட்டோம்னு ரஷ்யா காலை வாரி விட்டுச்சு. ஆனால் அந்த நேரத்தில் கை கொடுத்தது அமெரிக்கா.
ம்.
ஐசனோவர் வந்து பிரசிடென்ட் ஆஃப் அமெரிக்காவாக இருக்கார். 7th fleet of Indian US Navy will enter into Indian Ocean. 7th ஃப்ளீட்டுங்கிறது வந்து அமெரிக்க கடற்படையினுடைய 7வது குரூப். அது சைனீஸ் ஆர்மி இராணுவத்தை போல் 3 பங்கு பெருசு. Will enter into Indian Ocean. நாங்கள் சைனா டக்குன்னு வாரம் நிறுத்திடுச்சு.
நிறுத்திட்டு அதோடு நின்ட்டாங்க. பிடிச்சது பிடிச்சது தான். அன்னைக்கு மாத்திரம் சைனா உள்ள இது அமெரிக்கா வந்து நமக்கு ஹெல்ப் பண்ணாமல் இருந்தால் மும்மொழி கொள்கையின் அடிப்படையில் நம்ம இப்போ வந்து சைனீஸ் கற்றுக்கிட்டு இருக்கோம்.
சார், இப்போ கூட சைனா வந்து மறைமுகமா பாகிஸ்தானுக்கு ஹெல்ப் பண்ணதா சார்?
அப்படி தான் இருக்கும்.
ஏன்னா இப்போ அவங்க வந்து எதுவுமே பேசாம அமைதியா தான் இருக்காங்க. மற்ற நாடுகள் எல்லாம் ஓப்பனா நாங்க இந்தியாவுக்கு சப்போர்ட் பண்றோம்னு சொல்லியிருக்காங்க. இப்போ ட்ரம்ப் கூட ஒரு விஷயம் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, பாகிஸ்தான் இன்னும் இது வார் டிக்ளேர் பண்ணுச்சு அப்படின்னா I will destroy Pakistan அப்படின்ற மாதிரி ஒரு அறிக்கை விட்டுருக்காரு. அதே மாதிரி ரஷ்யா அவங்களும் வந்து நமக்கு சப்போர்ட் பண்றதா சொல்லிட்டு இருக்கிற இந்த தருணத்துல சைனா எதுவுமே பேசல, அமைதியா தான் இருக்கு. ஸோ it is indirectly வந்து சப்போர்ட்டிங் பாகிஸ்தான் or what sir?
அமெரிக்காவெல்லாம் சப்போர்ட் பண்ணுறதுல அர்த்தம் இல்லைம்மா. நம்முடைய பக்கத்தில் இருக்கிற நாடு நமக்கு எதிர்த்து நிற்கிறதுல நமக்கு லாபம் இல்லை. நமக்கு அமெரிக்கா என்னைக்கு வர்றது, என்னைக்கு நம்மளை வந்து காப்பாற்றுறது, ரஷ்யா என்னைக்கு வர்றது, என்னைக்கு வந்து நம்மளை காப்பாற்றுறது. அடுத்த தெருவில் இருக்குது சைனா. ஏற்கனவே அவங்க பிடிச்சிட்டாங்க. உங்கள் அருணாச்சல் பிரதேசம்லாம் அவங்க மேப்பில் கொண்டு போய் காட்டி விட்டாங்க. இன்றைக்கி வரலாம் நீங்கள் ஒன்றும் போராடல, யுத்தத்துக்கான முஸ்லிம்கள் எதுவுமே செய்யலை. 1000 மைலுக்கு மேலே உள்ளே வந்துட்டாங்க, மேப்லேயே போட்டாங்க, எங்கள் பகுதின்னு அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க.
இல்லையே சார். அது அந்த ஆக்கிரமிப்பு அந்த பிரச்சனைகள் பேசும்போது சைனா வந்து பின்வாங்கிக்கிடுச்சு, அவங்களும் வந்து அவங்களோட படைகளை வந்து வாபஸ் எடுத்துக்கிட்டாங்க, இந்தியாவும் அவங்களோட வாபஸ் எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னு படைகளை வந்து வாபஸ் எடுத்துட்டாங்கன்ற ஒரு இது பண்ணுது சார்.
எங்கே எடுத்தாங்க? எங்கே எடுத்தாங்க? எங்கே எடுத்தாங்க? அங்கே இந்த வீரத்தை காட்டு இல்லையா?
டிக்ளேர் பண்ணிட்டாங்களே சார் இந்தியால வந்து இப்ப அவங்களோட
அவங்க மேப்லேயே போட்டாங்களே, மேப்லேயே போட்டு எங்கள் பகுதின்னு காட்டிட்டாங்களே. இன்றைக்கி ஒன்றும் வாயை திறக்கலையே. நம்ம இராணுவத்தை பல பேரை கொன்னாங்களே.
சார் கொன்னாங்கன்றது நமக்கு வந்து விஷயம் தெரியும், அதனால நம்ம டிக்ளேர் பண்ணோம் சார் எத்தனை பேர் கொன்னாங்கன்னு. ஆனா சைனா சைட்ல இருந்து எவ்வளவு பேர் இறந்தாங்கன்றத அவங்க சொல்லாததுனால இந்தியா அட்லீஸ்ட் வந்து இவங்க இவ்வளவு பேர் இறந்திருக்காங்கன்றத டீடைல்ஸ் அவங்க ஷேர் பண்ணாங்கல்ல சார்.
ஷேர் பண்ண வேண்டியது இல்லைம்மா. அவங்க சொல்லாமல் விட்டதுனால நம்ம அதனால உங்களுக்கு உன் ஆள் செத்து போனாங்கல்ல, அதை சொல்லுங்க. அவங்க ஆள் எவ்வளோ பேர் செத்து போனாங்க, உங்களுக்கு என்ன கவலை?
நம்ம ஆளுங்க செத்து போனதையும் தான் சார் அவங்க சொன்னாங்க.
அது நம்ம ஆள் செத்து போனதான் நம்ம கணக்கில் எடுக்கணும். நம்ம ஆள் இவ்வளோ பேர் செத்து போனா இல்லை. புல்வாமாவில் அதே தான் பண்ணீங்க. ஒரே வாரத்தில் வெளியில் வந்தது இல்லை. அர்ணாப் கோஸ்வாமியை வெளியிட்ட வீடியோ கேசட் வந்தது இல்லை.
இதே தான் சார் நீங்க இது ஸ்டார்ட் பண்ணும்போது
அதுக்கு சொல்லுங்க. புல்வாமா தாக்குதலில் அர்ணாப் கோஸ்வாமி 3 வருஷம் உள்ளே இருந்தார்ல, நடந்ததில்லை. இதெல்லாம் வந்து இப்போ நான் பேச மாட்டேன். இப்போ என்னுடைய ஒரே கேள்வி, ஏற்கனவே ஒரு சேனலுக்கு சொன்னது தான், அந்த தீவிரவாதிகளை சாதாரணமாக நம்ம எடுக்க முடியாது. பாகிஸ்தானிலிருந்து 240 கிலோமீட்டருக்கு உள்பக்கம் உள்ள இருக்கிறது வந்து பகல்காம். 240 கிலோமீட்டர் அதில் வந்து காரு பஸ் எல்லாம் போகிறதுக்கு வசதி இல்லாத நடந்தே தான் வர வேண்டிய அளவில் பல பகுதிகள் இருக்கக்கூடிய பகுதி அது. சரியான பாதைகள் இல்லாத ஒரு இது ஊர் வந்து பகல்காம். அந்த இடத்துல இந்திய இராணுவத்துக்கும் தெரியாமல், இந்திய உளவுத்துறைக்கும் தெரியாமல், இந்திய உள்துறை அமைச்சகத்துக்கும் தெரியாமல், சகலகலா சக்தி படைத்த amit shah வுக்கும் தெரியாமல் அந்த தீவிரவாதிகள் உள்ளே வந்தது மாத்திரம் இல்லாமல் ஒரு 25 பேரை கொன்னுவிட்டு திருப்பி போயிட்டாங்க.
இல்ல சார், காஷ்மீர்ல இருக்கிற மக்களே வந்து இவங்களுக்கு சப்போர்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்ற மாதிரி, இந்த அமைப்புகளுக்கு சப்போர்ட் பண்ற மாதிரி ஒரு லிஸ்ட் எடுத்து கொடுத்துருக்காங்க சார்.
சரி, அது அப்போ அப்படின்னா இது ஏன் இவ்வளோ நாள் உங்களுக்கு தெரியலை? உங்கள் உளவுத்துறை என்ன பண்ணுச்சு? நீங்கள் என்ன சொன்னீங்க? காஷ்மீரில் அமைதி திரும்பி விட்டது, சுற்றுலா பயணிகளை போங்கள். யார் சொன்னது? உங்கள் amit shah சொன்னார். அதை தான் திருமாவளவன் கேட்டார், பிரகாஷ் ராஜா தான் கேட்டார். நீ தானே சொன்னார், அதை நம்பித்தானே இந்த சுற்றுலா பயணிகள் போனாங்க.
இப்ப சுற்றுலா பயணிகள் தொடர்ந்து போயின்னு தானே சார் இருக்காங்க.
இப்போ இந்த 25 பேர் எப்படி, அந்த 25 பேர் எப்படிம்மா ஒரு தீவிரவாதிகள் எப்படி உள்ளே வந்தாங்கிறத ஒரு கேள்விக்கு நான் அதுக்கே நான் போக விரும்பலை.
சார் அங்க வந்து ஒரு
அந்த தீவிரவாதியை பற்றி நீங்கள் புரிஞ்சுங்க. இந்திய இராணுவத்தினுடைய கண்ணில் மண்ணை தூவிட்டு, இந்திய உளவுத்துறையுடைய கண்ணில் மண்ணை தூவிட்டு, இந்திய உள்ள உள்துறை அமைச்சகத்தினுடைய கண்ணில் மண்ணை தூவிட்டு, amit shah சகல சக்தியும் படைத்த அமித்ஷாவுடைய கண்ணில் மண்ணை தூவி விட்டு 25 பேரை கொன்னதும் மாத்திரம் திரும்பியும் போயிட்டாங்க.
அதுதானே சார் இப்போ 9 அமைப்பு, அந்த 9 இடங்கள்.
அதனால தான் நம்ம இப்போ என்ன சொல்கிறோம்னா, நம்ம ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். எதிரி பலம் வாய்ந்தவனாக இருக்கிறான்.
அதான் சார் இப்போ 9 இடம்.
நாம் இருங்கம்மா, நான் முடிக்கிறவரெல்லாம் அவசரப்படாதீங்க, பதறாதீங்க. கொஞ்சம் பதறிக்கிட்டு நான் பேசுகிறேன். நீங்கள் யாரையோ காப்பாற்றுறதுக்கு பேசுறீங்க, நான் என்ன காப்பாற்றிக்கிறதுக்கு பேசுகிறேன், என்ன காப்பாற்றிக்கிறதுக்கு பேசுகிறேன், நான் இந்த என்ன காப்பாற்றிக்கிறதுக்கு பேசுகிறேன்.
எனக்கு யாரையும் காப்பாற்ற வேணாம் சார். நானும் இந்த ஊர்ல தான் சார் இருக்கணும், நானும் இந்த நாட்டுல தான் இருக்கணும்.
இவ்வளவு பலவீனமாக இருக்குது நம்ம இராணுவம், உளவுத்துறை, உள்துறை, இதெல்லாம் இவ்வளோ பலவீனமாக இருக்குதா அப்படிங்கிறது தான் என்னுடைய கேள்வி. இதுக்கு பதில் சொல்லணும்.
அதுதான் சார் இப்போ இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள்.
அதனால தான் நான் என்ன சொல்கிறேன்னா, இப்போ மைட்டி இந்தியன் ஆர்மின்லாம் சொல்லிக்கிட்டு இருந்தீங்க, உங்கள் கண்ணில் மண்ணை தூக்கிட்டு ஒரு 20 தீவிரவாதிகள் போயிருக்காங்கன்னா அந்த தீவிரவாதி எவ்வளோ சக்தி வாய்ந்தவனாக இருப்பான்.
நீங்க இப்போ தீவிரவாதிகளுக்கு சப்போர்ட் பண்ணி பேசுறீங்களா சார்? அவங்கள பார்த்து பிரமிக்கிறீங்களா?
ஏமா அவன் வந்து கொன்னுட்டு போகிறத பார்த்து நான் பயந்துக்கிட்டு அவனை சப்போர்ட் பண்ணி பேசுறேன்னா
இல்ல இப்போ அதனால தான் இப்போ நைட்டு இன்னைக்கு மாக் ட்ரில்னு அனௌன்ஸ் பண்ணணும். நேற்று நைட்டு 1:44 மணிக்கே வந்து இவங்க ஸ்டார்ட் பண்ணி அதிரடியா 9 இடத்துல வந்து போய் தாக்குதல் நடத்தியிருக்காங்க. இது முக்கியமா இருந்த 2 பெண் சிங்கங்கள் அப்படின்ற மாதிரி அவங்க 2 பேரும் பேரையும் வந்து சொல்லியிருக்காங்க சார். சோஃபியா குரேஷி பிளஸ் வந்து வியோமிகா, இவங்க வியோமிகா சிங், இவங்க 2 பேரும் எவ்வளவு சப்போர்ட்டிவா இருந்து இத்தனை இத்தனை விஷயங்கள் வந்து தொடர்ந்து பண்ணியிருக்கும் போது இதெல்லாம் நம்ம ஒரு பிரமிக்கத்தக்க ஒரு விஷயமா தானே சார் பார்க்கப்படுது.
ரைட்டுமா, நான் இல்லைன்னு சொல்லலம்மா, நான் இல்லைன்னு சொல்லலம்மா. இதை விட இன்னும் தீவிரமாக போகணும், இன்னும் தீவிரமாக போகணும். நான் ஒன்றும் எதிர்த்து பேசலை. நான் என்ன சொல்கிறேன்னா, இந்த தாக்குதலை என்ன வந்திருக்க வேண்டியதில்லை. நீ சொன்னியே, அதை நம்பி தானே அந்த சுற்றுலா பயணிகள் போனாங்க. அதைத்தான் நான் கேட்குறேன். உன்னுடைய இராணுவத்தில் வந்து உலகத்தையே பயமுறுத்தக்கூடிய இராணுவம்லாம் சொல்லிக்கிட்டு இருந்தேன், இப்போ பாதுகாப்பாக இருக்குதுன்னு சொன்னேன். நீ உன்னை நம்பி போன மக்கள் செத்து போயிட்டாங்க. அதனால் விளைவு தானே இன்னைக்கு இதை தும்ப விட்டு வாழை பிடிக்கிற மாதிரி இல்லை. உன்னுடைய பாதுகாப்பு நல்லா இருந்தால் இந்த தாக்குதல் நடந்திருக்குமா? 200 மைல் ஏதோ பக்கத்து 10வது மைலிருந்து உள்ளே வரல, 240 கிலோமீட்டர் உள்ளே வந்திருக்காங்க.
அப்போ அவ்வளோ பலவீனமாக இருந்திருக்குதே உங்களுடைய பாதுகாப்புங்கிறத இந்த கேள்வி. இப்படி நடந்திருக்குதே, இது சரி நடந்து போச்சு. அந்த தீவிரவாதிகளை குறைச்சி மதிப்பிடாதீங்க, இன்னும் பெரிய யுத்தத்துக்கு போங்க.
ம். அதான் சார் operation sindoor அப்படின்னா மீனிங் என்னன்னு தெரியுமா சார்?
அது ஆப்ரேஷன் சிந்தூர் புந்தூர் எது வேணாலும் போட்டுங்க, ஆப்ரேஷன் ராமா ஆப்ரேஷன் சீதா எது வேணாலும் போட்டுங்க.
இல்ல இல்ல சார், சிந்தூருக்கு மீனிங்கே நீங்க புரிஞ்சுக்கல சார் இன்னும்.
இதில் சனாதனத்தை எவ்வளோ பரப்பீங்க? எங்களுக்கு ஆட்சேபனை இல்லை. என்னது?
எத்தனை பேர் அங்க வந்து தன் கணவனை வந்து தன் கண் முன்னாடியே இழந்தவங்க எத்தனை பேர் இருப்பாங்க. அவங்க எல்லாருக்குமே வந்து ஒரு பதில் சொல்ற விஷயமா தான் சிந்தூர் அப்படின்னாலே வந்து நெற்றியில வெற்றி வகுட வைக்கிற ஒரு குங்குமம் கல்யாணம் ஆன பெண்கள். அதுக்காக தான் சார் இந்த operation sindoor அவங்களுக்கு எல்லாருக்குமே வந்து இந்த பதில் சொல்றதுக்காக தான் இந்த மாதிரி.
உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்கிறேன் கேட்டுங்க. இந்த சிந்தூர் வைக்கிறது பொட்டு வைக்கிறதுங்கிறதெல்லாம் தென்னாட்டில் தான்.
சார் நார்த் இந்தியன்ஸ்
புரியுது? கொஞ்சம் அவசரப்படாதங்கம்மா, பதறாதீங்க. உங்கள் ஆளை நான் காப்பாற்றிடுறேன். நீங்கள் செய்யறதா ரைட்டு.
ஏன் ஆளு ஏன் ஆளுன்றீங்க?
நாங்கள் ஏன் தடுமாறுறீங்க? கொஞ்சம் இருங்க. பஞ்சாபில் மல்லிப்பூ வச்சிங்கன்னா விதவைன்னு அர்த்தம் தெரியுமா உங்களுக்கு? பஞ்சாபில் பொட்டு வச்சிங்கன்னா விதவைன்னு அர்த்தம். ஊருக்கு ஊரு கலாச்சார மாறுபாடு இருக்கு, தெரிஞ்சுக்கங்க அது முதல்ல. சிந்தூருங்கிறது தென்னாட்டுக்கு இது. பகுடுக்கு மேலே இது வைக்கிறது வந்து மராத்தியர்களுடைய வழக்கம், குங்குமத்தை வைக்கிறது. நம்முடைய வழக்கம் இல்லை. நம்முடைய வழக்கத்தில் இதில்
நெத்தியில இருக்கும்.
வகுடில் குங்குமம் வைக்க மாட்டாங்க, நெத்தியில் தான் வைப்பாங்க. மல்லிகைப்பூ வந்து நமக்கு வந்து மங்களகரமான பூ. பஞ்சாபில் ஹரியானா பகுதிகளில் அது ஒரு அமங்கலமான பொருள்.
ம்.
பஞ்சாபில் வந்து விதவையாக இருந்தீங்கன்னா இப்போ மல்லிப்பூ வச்சா விதவைன்னு அர்த்தம், தெரிஞ்சுங்க. கலாச்சார மாறுபாடு இருக்குதுமா. ஒரே நாடு ஒரே தேசம்னா பேசாதீங்க.
சரி. இப்போ ஓகே. இப்போ இந்த ஆபரேஷன் சிந்தூர்னு உங்க பேர் வச்சதுக்கான ரீசன் என்னன்னு நீங்க சொல்றீங்க?
இப்போ நீங்கள் சொன்னீங்களா அதுக்கு சொல்கிறேன். அப்போ அந்த பழக்கமே இல்லாத பஞ்சாப் பெண்களுக்கெல்லாம் என்ன பதில் சொல்ல போகிறீங்கிற கேள்வியெல்லாம். ஆப்ரேஷன் வந்து ஒரு பொதுவாக ஒரு பேரை வச்சிருக்கலாம்ல, என்னத்துக்கு அதில் உங்கள் சனாதனத்தை ஏன் நுழைக்கிறீங்க? அதுலேயே தெரியலையா? அடிப்படையில் உங்களுடைய யுத்தத்தில் வந்து நீங்கள் மக்களை காப்பாற்றுறத விட உங்கள் மதத்துக்கான இதை கொடுக்கறது தான் முக்கியமாக இருந்திருக்கு.
சிந்தூர்ன்றதுல கூட சனாதனம்ன்றீங்க.
ஆமாம், கிறிஸ்தவ பெண்களுக்கு பொட்டு வைக்க மாட்டாங்க, முஸ்லீம் பெண்களுக்கு இது வைக்க மாட்டாங்க, ஜெயின பெண்கள் வைக்க மாட்டாங்க. அந்த பெண்கள் செத்தா பரவாயில்ல, அந்த பெண்கள் கணவன் இழந்தா பரவாயில்லைங்கிறது அர்த்தமா அதுக்கு?
இதுக்கு நீங்களா தான் சார் ஒரு அர்த்தம் கண்டுபிடிக்கிறீங்க.
ஏன் ஏம்மா அதுக்கு இந்த பேர் வைக்கும் போது இதெல்லாம் யோசிக்கலையா நீங்கள்? இந்த பேர் வைக்கும் போது யோசிக்கலையா? சிந்தூர் வச்ச பெண்களை மாத்திரம் தான் காப்பாற்ற போறீங்களா? இந்த யுத்தமே அதுக்காக தான் நடக்குதா?
இல்ல சார், அங்க தன் மோடி கிட்ட போய் சொல்லு அப்படின்னு அதான் சார் மோடி கிட்ட போய் சொல்லு
இல்லை, எனக்கு தெரியணும். இதுக்கு பதில் சொல்லுங்க, இதுக்கு பதில் சொல்லுங்க. பொட்டு வைக்கிற பெண்களை மாத்திரம் தான் காப்பாத்துறதா இருக்கு, அதுதான் இந்த ஆப்ரேஷனா?
சார். நம்ம இல்ல சார், இத நீங்க வந்து இல்ல வேற மாதிரி பேசுறீங்க, என்னையும் வேற மாதிரி நீங்க வந்து இது பண்றீங்க.
மற்ற பெண்களுக்கு இல்லையா?
அந்த மாதிரி நான் சொல்லல. ஆபரேஷன் சிந்தூருக்கு இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் எடுத்து சொல்றாங்களே சார் அப்படின்றது தான் என்னோட வாதமா இங்க இருக்கு. நான் அதை தான் எக்ஸ்பிளைன் பண்ணேன். அதுக்கு ஒண்ணு நீங்க நான் யாரையோ காப்பாத்துறேன், நான் யாருக்கோ சப்போர்ட் பண்றேன்ற ஒரு இது எனக்கு வேண்டாம் சார்.
சரி பரவாயில்ல விடுங்க. இது ஒரு விஷயம் மாத்திரம் இருக்குது. தீவிரவாதிகள் நீங்கள் நினைச்ச அளவுக்கு சாதாரண ஆட்கள் அல்ல.
அவ்வளோதான் நான் சொல்லுவேன்.
அங்கதான் 9 அமைப்புகளை போய் அவங்க வந்து இப்ப கொண்டுட்டு வந்திருக்காங்க சார்.
நீங்கள் இன்னும் இது பத்தாது, இன்னும் தீவிரமாக தான் இறங்க வேண்டியிருக்கும். இன்னும் தீவிரமாக தான் இறங்க வேண்டியிருக்கும்.
சார், இந்த போர் வந்து இப்போ சொல்ற மாதிரி இந்திய மக்களுக்கு வந்து இது பழக்கமே இல்லை. இது வந்து நம்ம வெளி நாடுகள்ல கேள்விப்பட்டிருக்கோம். இப்போ இது என்ன மாதிரியான சார் ஒரு இம்பாக்டை கிரியேட் பண்ணும் வர நாடுகள் வர நாட்கள்ல?
என்ன வேணாலும் ஆகலாம். உக்ரைன் ரஷ்யா போர் வந்து சாதாரணமாக தான் ஆரம்பிச்சது, 2 வருஷமாக நடந்துகிட்டு இருக்குது. எங்கே போகணும்னு யாருக்கு தெரியும்? இஸ்ரேல் பாலஸ்தீன் போர் வந்து 1930கள்ல இருந்து நடந்துக்கிட்டு இருக்கு, இன்னும் நடந்துக்கிட்டு இருக்கு, போயிட்டே இருக்கலாம்.
பாகிஸ்தானும் இதுவும் கூட அப்படிதானே சார்? இப்போ கார்கில் வார்லாம் எப்பயோ ஆரம்பிச்சது.
அப்பப்போ நடந்து முடிஞ்சிருமா?
அதான் சார் முடிஞ்சிடும்.
அந்த நேரத்தில் எல்லாமே வந்து எல்லாம் வந்து நான் தான் ஏற்கனவே உங்ககிட்ட சொன்னேன். சைனா வந்தபோது அமெரிக்கா கை கொடுத்தது, பாகிஸ்தான் வந்தபோது ரஷ்யா வந்து உடனே வந்து நின்று அயூப் கானுக்கும் லால் பகதூர் சாஸ்திரி மத்தியிலே ஒரு ஒப்பந்தத்தை ஏற்படுத்தி இப்போ போரை நிறுத்திடுச்சு.
ம்.
அதோட முடிஞ்சு போச்சு. லாகூர் வாரில் போய் பிடிச்சாச்சு இந்தியா, தெரியுமில்ல? 62 65வது வாரில் லாகூர் வாரில் கொண்டு போய் இந்தியா கொடியை நாட்டியாச்சு.
ம்.
அதுக்கப்புறம் தான் ஒப்பந்தம் போட்டு இது பண்ணி வித்ட்ரா பண்ணிட்டு வந்துட்டோம். அதோட போர் முடிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் கார்கில் குழந்தைங்க அது ஓரளவுக்கு எடுபட்டுச்சு.
ம்.
அதுக்கப்புறம் வந்து நாடாளுமன்றத்திலே ஒரு தாக்குதல் ஒன்று நடத்தினாங்க, ஞாபகம் இருக்கா? உடனடியாக நாடாளுமன்றத்தை பாதுகாக்கிற ஒரு சட்டம் உடனடியாக நிறைவேற்றப்பட்டது. அந்த அந்த சட்டம் வர்ற அன்னைக்கு அந்த தாக்குதல் நடக்குது. உடனடியாக ஒரு சைக்கலாஜிக்கல் இது காப்பாற்றி ஆக வேண்டும்ங்கிற ஒரு இதை கிரியேட் பண்ணி அந்த சட்டம் ஒரு வந்தது. நாடாளுமன்றத்துக்குள்ளாரே தாக்குதல் நடந்ததுமா இவங்க ஆட்சியில். அவன் வந்து காவலர்களை மாத்திரம் சுட்டுட்டு போனான். உள்ளே போய் சுட்டிருந்தாங்க பிரைம் மினிஸ்டர் வந்து அத்தனை பேர் 10 நிமிஷத்தில் கொண்டு இருக்கலாம். ஆகவே அப்பயே தெரிஞ்சுது ஒரு நாடகம் நடத்தப்பட்டதுங்கிறது தெரிஞ்சுது. இதெல்லாம் நமக்கு வழக்கமாக நடந்துக்கிட்டு இருக்கிற ஒரு விஷயங்கள் தான். அதை பற்றி விடுங்க. இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையில் தீவிரவாதின்னு நீங்கள் சொல்கிற அந்த இப்போ நடந்த அந்த ஃபுல் பகல்காம் தாக்குதலில் அவனை சாதாரணமாக நீங்கள் இடம் போடுறதால அர்த்தம் இல்லை.
பஹல்காம்
இதை விட தீவிரமாக நீங்கள் எதிர்த்தாகணும். 240 கிலோமீட்டர் இந்திய இராணுவத்தினுடைய கண்ணில் மண்ணை தூவிட்டு, உளவுத்துறையுடைய கண்ணில் மண்ணை தூவிட்டு, உள்துறையுடைய அமைச்சருடைய கண்ணில் மண்ணை தூவிட்டு, amit shah வுடைய கண்ணில் மண்ணை தூவிட்டு, amit shah கொடுத்த நம்பிக்கையின் அடிப்படையில் போன 25 சுற்றுலா பயணிகள் செத்து போகிறதுக்கு காரணமாக இருக்கிற அளவுக்கு அவங்க தீவிரமாக இருந்திருக்காங்க. ஒருத்தனை கூட 15 நாளாச்சு பிடிக்கல, யாருன்னு கூட நமக்கு தெரியலை.
சார் பிடிக்கலன்றதை தாண்டி இப்பதான் வந்து அந்த அதுக்கு தானே சார் இந்த வார டிக்ளேர் பண்ணி சிந்து நதி நீரு சார் இந்த கேள்வி
அதைத்தான் நான் சொல்ல வரேன், பிடிக்க முடியாத அளவுக்கு 15 நாள் ஆச்சுமா. இன்னைக்கு வரலும் போய் அவன் யாருன்னு கூட நமக்கு தெரியல.
இல்லையே சார், லஷ்கர் இ தொய்பா நாங்க தான் பொறுப்பேத்துக்கிட்டாங்கல்ல சார்.
போய் எங்கெங்கேயோ இது பண்ணி எங்கெங்கேயோ போய் லஷ்கர் இ தொய்பா என்ன சொன்னாங்க, இது அவங்க நடத்துறது தான் முதல்ல சொன்னாங்க. அதுக்கப்புறம் இப்போ நீங்கள் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க லஷ்கர் இ தொய்பா ஏற்றுக்குச்சு.